இந்த வீடியோவில் உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன்னா என்னன்னு பார்க்கலாம். Ministry of M S M E, Government of India. எம்எஸ்எம்இனா என்ன? M S M E, micro small medium enterprises, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள். நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா MSME அப்படின்னா என்னன்றதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தனித்தனியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸோட முதலீடு ரெண்டரை கோடிக்கு குறைவாகவும் அதோட ஆக்க வீதம் பத்து கோடிக்கு குறைவாகவும் இருந்ததுன்னா அது குறு தொழில் நிறுவனங்களுக்கு கீழே வரும், மைக்ரோ என்டர்பிரைசஸ். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸோட முதலீடு இருபத்தஞ்சு கோடிக்கு குறைவாகவும் அதோட ஆக்க வீதம் நூறு கோடிக்கு குறைவாகவும் இருந்தால் அது சிறு தொழில் நிறுவனங்களில் வரும். ஒருவேளை முதலீடு நூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு கீழேயும் அதோட ஆக்க வீதம் ஐநூறு கோடிக்கு கீழேயும் இருந்தால் அது நடுத்தர தொழில் நிறுவனங்களில் வரும். இப்போவும் எனக்கு புரியலப்பா. அப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஒரு சோப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கு பேர் செய்யோன் ஹெர்ப்ஸ். வெறும் ஐயாயிரம் ரூபாய் முதலீட்டில் ஆரம்பித்தது. என்னோட ஆக்க வீதம் பத்தாயிரம் ரூபாய் மாறிச்சு. இப்போ இந்த கம்பெனி எம்எஸ்எம்இல எதுக்கு கீழே வரும்னு பார்க்கலாம். நான் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணேன். அப்போ என்னோட முதலீடு ரெண்டரை கோடிக்கு கீழே இருக்குது. கரெக்டாக? என்னோட ஆக்க வீதம் பத்தாயிரம் ரூபாய். அப்போ அது பத்து கோடிக்கு கீழே இருக்கிறதுல வரும். இப்போ என்னோட கம்பெனி மைக்ரோ என்டர்பிரைசஸ், அதாவது குறு தொழில் நிறுவனங்களுக்கு கீழே வரும். இதே மாதிரி உங்கள் கம்பெனியும் என்ன என்டர்பிரைஸ்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எம்எஸ்எம்இனால என்ன நன்மைகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் கம்பெனியை எம்எஸ்எம்இல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக லோன் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸில் ஃபோன் பில், இன்டர்நெட் பில் இதெல்லாம் காமிச்சா டேக்ஸ் கம்மி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிஎம்இஜிபி ஸ்கீமில் உங்கள் பிஸ்னஸ்க்கு இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் தருவாங்க. சிஜிடிஎம்எஸ்சியில் அஞ்சு கோடி வரைக்கும் லோன் வாங்கலாம். கவர்மெண்ட்டே கேரண்டி கொடுப்பாங்க. சிஎல்சிஎஸ்எஸ்ல பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் குறைவாக உங்களோட மெஷின்ஸை வாங்கிக்கலாம். பிஎம்எஸ் ஸ்கீமில் ஃப்ரீ ஸ்டால்ஸ் அவைல் பண்ணிக்கலாம். இந்த ஜெட் சர்டிஃபிகேஷன் விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தனியாக வீடியோ பண்ணுறேன். இந்த ஸ்கீம்ஸ்லாம் மட்டும் இல்லாமல் ஒருவேளை உங்கள் கஸ்டமர் உங்ககிட்ட இருந்து பொருள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் காசு கொடுக்காம டிலே பண்ணாங்க அப்படின்னா MSME சமாதான் போர்ட்டலில் உங்கள் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒருவேளை MSME ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் எலக்ட்ரிசிட்டி பில்லையும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதெல்லாம் சரிதான். ஒரு கம்பெனி நடத்தணுன்னா கண்டிப்பாக MSME ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணுமா? கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஆனால் MSME ஒரு UdyamRegistration பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்கள் பிஸ்னஸ்க்கு ஒரு அஃபிஷியல் ஐடென்டிட்டியாக இருக்கும். கவர்மெண்ட் சப்போர்ட் எல்லாமே கிடைக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு அம்மா அவங்க வீட்லேயே சமைச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் விற்றுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் அது பிடிச்சி அவங்க பிஸ்னஸை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்கு MSME ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது உங்களோட பிஸ்னஸோட ஒரு ஆதார் கார்டு மாதிரி. கவர்மெண்ட் சைட்லேருந்து எல்லா லீகல் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கம்பெனிக்கு ஃப்ரீயாக MSME ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா subscribe for Grow with P P. Tata.